வணக்கம். I B I news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. இன்றைய செய்திகள். திருச்சியில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை பார்வையிட்டு அமைச்சர் கே.என்.நேரு நேரில் ஆய்வு. இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் முஸ்லிம் யூத் லீக் இளைஞர் அணி மாநில பொதுக்குழு புதிய நிர்வாகிகள் தேர்வு. விரிவான செய்திகள். நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேரு நேற்று டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட பொன்னகர், கருமண்டபம், குளத்துக்கரை, பிராட்டியூர் ஆகிய குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக மழைநீரை வெளியேற்றிட மாநகராட்சி அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மா. பிரதீப்குமார், மாநகராட்சி மேயர் மு. அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் வே. சரவணன், நகர பொறியாளர் சிவபாதம், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நேற்று மாலை திண்டுக்கல்லில் நடைபெற்ற இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் சார்பு அணியான முஸ்லிம் யூத் லீக் இளைஞர் அணி மாநில நிர்வாகிகள் இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் கே எம் காதர் மொகிதீன் தலைமையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள்: மாநில தலைவர் பள்ளப்பட்டி யூனுஸ், பொதுச் செயலாளர் அன்சாரி மதார், பொருளாளர் ஆயப்பாடி அபுபாரிஸ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். மற்றும் முதன்மை துணைத் தலைவர்கள் முகமது கடாபி, ஹசன் ஜக்கரியா, துணை பொதுச் செயலாளர்கள் திண்டுக்கல் இலியாஸ், பழவேற்காடு அன்சாரி, துணை பொருளாளர் குருவாடி அன்சாரி, துணைத் தலைவர்கள் மங்களம் சிராஜ், லால்பேட்டை அகமது, கீழக்கரை நைனா முகமது, பூவை ரியாஸ், வேலூர் ரஹீம். மாநில செயலாளர்கள் நீலகிரி சாஜி மாஸ்டர், கோவை கலரபாஸ், பனையூர் ஆசிகலி, மில்லத் நகர் சம்சுதீன், திருச்சி பஷீர். மண்டல ஒருங்கிணைப்பாளர்கள் பூந்தமல்லி புரோஸ்கான், திருச்சி சாதிக்குளமீன், வாணியம்பாடி இம்ரான், கொள்ளிடம் அப்துல்காதர் மற்றும் இர்ஷாத் அகமது ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர்.